செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அரசியலில் விஜயும் காலி, அவருடைய கட்சியும் காலி. ரெண்டு சதவீத வாக்குகள் கூட வாங்காது. விஜய் கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய ஆடியோ ரிலீஸ் ஆகி அரசியல் களத்துல பரபரப்பை கலப்பிக்கிட்டு இருக்கிறது. உண்மையாகவே விஜய் கட்சியும் விஜயனுடைய அரசியலும் காலியா அப்படின்றது நம்ம அடுத்ததா கேட்க போற ஆடியோவிலிருந்து விரிவாக பேசலாம். முதல்ல ஆடியோவை கேட்டு வந்துருங்க.
ஓட்டு யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, கருணாநிதிக்கு ஓட்டு, அண்ணாக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு, உதயநிதிக்கு ஓட்டு. சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு? சென்ட்ரல் ஃபேஸ் யாரு? அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும். ஏன் எடப்பாடி ஃபிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு?
Correct correct.
Edappadi central face எடுபடாது, ஓபிஎஸ் எடுபடாது, சசிகலா எடுபடாது, அன்புமணி எடுபடாது, திருமாவளவன் எடுபடாது. யூனிவர்சலா காஸ்ட் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ். அதுவும் சாதாரண ஆள் இல்ல, கல்ட். அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இது. இது தேராது. இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு, ரெண்டு கூட தேராது.
அந்த ஆடியோவில் விஜய்க்காக தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்றாரு? ஏபா சாமி, முதலமைச்சர் கேண்டிடேட் யாரோ அவன் முகத்தை காட்டினாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஓட்டு விழும், உதயநிதி ஸ்டாலினுக்கு ஓட்டு விழும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓட்டு விழாது, நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு விழாது, சசிகலாவுக்கு ஓட்டு விழாது, தொல் திருமாவளவனுக்கு ஓட்டு விழாது. அதனால சென்ட்ரல் போர்ஸ் யாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு விழும் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் சொல்றாரு. என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி யாருக்கெல்லாம் தேர்தல் வியூகம் வகுத்தாரோ அவங்களுடைய சோழி எல்லாம் தமிழக அரசியல் களத்துல முடிஞ்சுதான் போச்சு. அதனால ஜான் ஆரோக்கியசாமி அடுத்தது விஜய் அவர்களுடைய கட்சியை சோழி முடிப்பார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இவரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் வியூகம் வகுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் ஜான் ஆரோக்கியசாமி திமுகவுக்கு கூட தேர்தல் வியூகம் வகுத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாமே. அதனால ஜான் ஆரோக்கியசாமி யாரிடம் போய் சேருகின்றாரோ அவங்க கதை முடியுது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லிட்டு ராமதாசாண்ட போனாரு, அப்பையும் சோழி முடிஞ்சது. இப்போ என்னடான்னு கேட்டீங்கன்னா அடுத்தது விஜய்க்கு வந்திருக்கிறாரு. ஆனா தமிழக அரசியலை பற்றி ஒரு புரிஞ்சிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா சத்தியமா புரிஞ்சில்லை அப்படின்னு தான் எனக்கு தெரிகிறது. தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தா எந்தெந்த கட்சி எவ்வளவு எவ்வளவு வாக்கு வாங்கிட்டு இருக்குது, அந்த கட்சி எந்த சூழ்நிலையில போட்டி போட்டது, அந்த கட்சியினுடைய தலைமை யாரு, அவனுடன் இருந்த கூட்டணியினுடைய செல்வாக்கு என்ன, அதோட இந்த கட்சி எவ்வளவு செலவு செஞ்சது, வெற்றி பெற்ற கட்சி எவ்வளவு செலவு செஞ்சது, இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து தேர்தல் வியூகத்தை கணக்கிட்டாதான் எதிரியை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் நான் அரசியல் பேசுவோம் பாருங்க, அந்த மாதிரியும் நீங்க அரசியல் பத்தி பேசுவீங்களே அந்த மாதிரியும் பேசிட்டு இருக்கின்றார். திமுக பிரசாந்த் கிஷோரை கூட்டின்னு வந்தது, அதுங்கிட்ட எத்தனை கூட்டணி இருந்தது, எவ்வளவு கோடிகளை இறைச்சது, வெற்றி பெறுவதற்கு ஒரு வாக்குக்கு எவ்வளவு கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அந்த மாதிரி கோடிகளை வாரி இறைச்சாரா எடப்பாடி பழனிசாமி? இல்ல. கூட்டணி பெருசா இருந்ததா? இல்ல. பாஜக பற்றி தமிழகத்துல எதிர்மறையான கருத்துக்கள் இருக்குதா? இல்ல ஊடகத்துல எதிர்மறையான கருத்துக்கள் பரவுகிறதா? இல்ல நேர்மறையான கருத்துக்கள் பரவுகிறதா? இப்படியெல்லாம் ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் போட்டியிட்டு எழுபத்தைந்து இடங்களுக்கு மேலாக கூட்டணியுடன் வாங்குறாரு. பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாத திமுக அவ்வளோ பெரிய கூட்டணி வச்சுக்கிட்டு அதனால நூத்தி முப்பத்தஞ்சு தொகுதி கூட வெற்றி பெற முடியல. அதனால திமுகவில் ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஓட்டு விழுமா, அவங்க மக அவங்க முகத்துக்காக ஓட்டு போடுவாங்களாம் தமிழகத்துல. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு விழுமா? விழாது. ஏன்னா சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் கிடையாது, கட்சியினுடைய முகமாக எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்னு பேசுறாரு இந்த ஜான் ஆரோக்கியசாமி. எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி தான் ஓட்டு போறீங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் திமுக அத்தனை கூட்டணிகளை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு முப்பத்தி அஞ்சு சதவீதம் வாங்கினாங்க. ஆனா எடப்பாடி அவர்கிட்ட இருந்த கூட்டணி வச்சுக்கிட்டு வெறுமனே முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கினார். மொத்தத்துல திமுக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு சதவீத வாக்குகள் தான் வித்தியாசம். எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுக்குழு கூட பேசினார், மொத்தமாக திமுகவுக்கும் நமக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் இருந்திருந்தா நாம தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருப்போம். அவங்களுக்கும் பெரும்பான்மை இல்லை, நமக்கும் பெரும்பான்மை இல்லை. அதனால கூட்டணி கட்சி தயவுடன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனா ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்குகள் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா தமிழகத்துல உதயநிதி ஸ்டாலின் கூட வாக்கு இருக்குதான், ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு இல்லையா. இவரு விஜய்க்கு தேர்தல் வியூகம் வகுக்க போறாராம். அவர் ஆடியோவில் என்ன சொல்றாரு? ஒட்டுமொத்தமாக விஜய் கட்சியை புஷி ஆனந்த் அவர்கள் ஆட்டைய போட பாக்குறாரு அப்படின்றதான் ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய குற்றச்சாட்டா இருக்குது. ஏன்னா விஜயை காட்டினாதான் ஓட்டு போடுவான். ஆனா இங்க விஜயை தவிர்த்து விட்டு புஷி ஆனந்த் அவர்கள் தான் தன்னை முன்னிறுத்தி கொள்ளுகின்றார் அப்படின்னு சொல்றார். இது அந்த கட்சிக்கு ரொம்பவே ஆபத்தான். எப்படா ஆபத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒருவேளை புஷி ஆனந்த் அவர்களை வந்து பாஜக விலை பேசிவிட்டால், திமுக விலை பேசிவிட்டால், புஷி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றாரோ அதுதான் விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பே கேட்குமா.
விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இருந்து மாநில பொறுப்பாளர்கள் வரைக்கும் மன்ற நிர்வாகிகள் வரைக்கும் புஷி ஆனந்தனுடைய கண்ட்ரோல் இருக்குதான், விஜய் கண்ட்ரோல்லே கிடையாதான். அதனால புஷி ஆனந்த் அவர்கள் இந்த கட்சியில தன்னை முன்னிறுத்திக் கொள்வது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான். இத விஜய் கிட்ட போயிட்டு இந்த ஜான் ஆரோக்கியசாமி எடுத்து சொன்னாராம். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி புரிந்து கொள்ற மாதிரி தெரியலையா. அது மட்டும் இல்ல, கட்சியினுடைய சீக்ரெட்டும் கட்சியினுடைய வளர்ச்சி பற்றியான வியூகங்களும் விஜய் கிட்ட தான் சொல்றாராம். ஏன்னா இந்த விஷயமானது எங்கேயுமே வெளி வந்துடக்கூடாது. அப்படி வெளியே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எதிராளி நம்மளை வீழ்த்துவதற்கான வேற ஒரு வியூகத்தை வகுப்பான் அப்படின்றதுக்காக விஜய் கிட்டேயே கட்சி தொடர்பான பல விஷயங்களை பேசுவாராம். ஆனா இந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு விஜய் கட்சியுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஷி ஆனந்த் மீது நம்பிக்கை கிடையாது. புஷி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் என்ன பிரச்சனை என்றோ நமக்கு தெரியல. கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டை கம்மியா கொடுத்தாரா என்னவும் தெரியல. ஆனா புஷி ஆனந்த விஜய் கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கான வேலையை பார்த்துட்டாரு இந்த ஜான் ஆரோக்கியசாமி. இப்படி விஜய் கிட்ட நிறைய ரகசியங்களும் ஜான் ஆரோக்கியசாமி பேசுறாராம். ஆனா அந்த ரகசியங்கள் புஷி ஆனந்த் கிட்ட போய் சேர்ந்து போதாம்பா. எப்படா சேருதுன்னு பார்க்கின்ற பொழுது, என்னங்க தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி பேசினாருங்களா அப்படின்னு போயிட்டு தளபதி தளபதியே அவர் இந்த விஷயங்களை சொன்னாரு அப்படின்னு வந்து விஜய் கிட்ட நைஸா பேச்சு கொடுத்து பார்ட்டி தொடர்பாக பார்ட்டி வளர்ச்சி தொடர்பாக பேசுற மாதிரி பேசி இந்த ஜான் ஆரோக்கியசாமி விஜய் கிட்ட என்ன சொல்றாரோ அதையெல்லாம் கறந்துக்கிறாராம் புஷி ஆனந்த். அதற்கு பிறகு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் போகின்ற போது இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா, தளபதி கிட்ட சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு வந்து டக்குன்னு புஷி ஆனந்த் அவர்கள் இந்த ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட விஜய் கிட்ட பேசின விஷயத்தை போட்டு உடைக்கின்றாராம். அப்பதான் இந்த ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக வகுப்பாளருக்கு ஒரு சந்தேகம் வருதான், எதுக்காக நம்ம போய் விஜய் கிட்ட பேசணும், விஜய் கிட்ட எதுவும் மறைமுகமா சொன்னாலும் அடுத்தது புஷி ஆனந்த் கிட்ட தான் வருது, பேசாம புஷி ஆனந்த் கிட்டே எல்லாத்தையும் சொல்லி போடலாம் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து முடிவு எடுத்திருக்கிறாராம். அது மட்டும் இல்ல, புஷி ஆனந்த் அவர்கள் தான் கட்சியுடைய முகமாகவே வருகின்றார். அது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால புஷி ஆனந்த் அவர்களை ஒதுங்கி நிக்க சொல்லுங்க. அவர் ஒரு பொதுச் செயலாளர் தான், விஜய் அவர்கள் என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடியவர் தான், அவர் ஒரு ஆர்கனைசர் தான். ஆனா இவர் ஆர்கனைசரா இல்லாம இவர் தான் கட்சியினுடைய ஒட்டுமொத்த இயக்கம் போல தன்னையே முன்னிறுத்தி கொள்ளுகின்றாராம் இந்த புஷி ஆனந்த். இன்னைக்கு யாரை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு விஜய் நினைச்சா கூட நடக்காதான், புஷி ஆனந்த் சொன்னாதான் நடக்குமா. அந்த அளவுக்கு புஷி ஆனந்த் அவர்கள் வந்து தனக்கு வேண்டப்பட்டவரையே கட்சியினுடைய பொறுப்புகள்ல போட்டிருக்காரு. நான் சொன்னாதான் செய்யணும் என்ற நிலைக்கு கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்த்து வச்சிருக்கிறாராம். அதனால இது கட்சிக்கு நல்லா இல்லை. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தேர்தல் நெருக்கத்துல கொண்டு போனோம்னா எதிர்கட்சிகளை சமாளிக்க முடியாது, விஜயை தான் முன்னிறுத்தணும் அப்படின்னு வந்து இப்போ புஷி ஆனந்த் கிட்டயே பேச போறாராம் இந்த ஜான் ஆரோக்கியசாமி.
ஏன்னா விஜய்க்கு புரிய வச்சு விஜய் வந்து புஷி ஆனந்துக்கு புரிய வைப்பாரா அப்படின்றத சந்தேகமா இருக்குதான். ஏன்னா நம்ம எந்த மெத்தேட்ல சொல்றோம் என்று விஜய் அவர்கள் புரிந்து கொள்வதற்கே கஷ்டம். அவர் உள்வாங்கி கொண்டு வந்து புஷி ஆனந்த் கிட்ட எடுத்து சொல்லி புஷி ஆனந்த் அவர்கள் உள்வாங்கி கொண்டு விஜய் அவர்களை முன்னிறுத்தி புஷி ஆனந்த் அவர்களை ஓரம் ஒதுங்கி நிற்க வைக்க முடியுமா? புஷி ஆனந்த் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கட்சி விட்டு கொஞ்சம் ஓரம் ஒதுங்கி நின்று வேலை பார்க்க வைக்க முடியுமா? விஜய்க்கு புரிய வைக்க முடியுமா அப்படின்னு பார்க்கின்ற போது இருக்கின்ற கட்டமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதை புரிய வைக்க முடியாது. அதனால நான் புஷி ஆனந்த் கிட்டேயே வந்து பாத்தீங்கன்னா பேசி புரிய வச்சிடுறேன், கட்சிக்கு நல்லது கிடையாது என்று சொல்லி புரிய வச்சிடுறேன் அப்படின்னு வந்து களம் இறங்கி இருக்கின்றார் ஜான் ஆரோக்கியசாமி. ஏன்னா போஸ்டர்ல பார்க்கின்ற போது கூட புஷி ஆனந்துடைய போட்டோ தான் பெருசாக தான், நம்ம விஜய் அவர்களுடைய போட்டோ வந்து பார்த்தா சின்னதாக இருக்குதான். அதே மாதிரி மேடைகள்ல கூட பல விழாக்கள்ல புஷி ஆனந்த் அவர்கள் தான் சென்ட்ரல் நிற்கிறாராம், விஜய் அவர்கள் ஓரம் நிற்கிறாராம். பார்ட்டி விஜய்க்கானதா இல்ல புஷி ஆனந்துக்கானதா? ஏம்பா புஷி ஆனந்த் எந்த வேலையும் பார்க்காதப்பா விஜய்க்காக, இந்தாப்பா கோடிக்கணக்கில் பணம் அப்படின்னு திமுக விலை பேசி விட்டால் விஜய் அவர்களுடைய கட்சியுடைய சோழி சுத்தமா முடிஞ்சிடும். புஷி ஆனந்த் சொன்னாதான் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறாரு விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பை பற்றி. அது மட்டும் கிடையாது, பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டாம், பெரிய துயரெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு விஜய் சொல்லிட்டாராம். ஆனா புஷி ஆனந்த் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் பிறந்தநாள் விழாவை வந்து கொண்டாடுறாராம். அப்படி புஷி ஆனந்த் அவர்கள் வந்து மாவட்டந்தோறும் போகின்ற போது புஷி ஆனந்த் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடா வெட்டுறாங்களாம் தொண்டர்கள். யோ நீ யார் யா, நீ கட்சியில எதுக்கு உனக்கு வந்து எல்லாம் கடா வெட்டுறான், ஏன் உன் காலில் விழுறான், உனக்கு ஏன் போஸ்ட் வைக்கிறான்? யோ இதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறதுக்கா இல்ல புஷி ஆனந்த் அவர்களை அரசியல் களத்துல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கா? இது கட்சி தேராதியா? நம்ம கமலஹாசன் அவர்கள் கூட அவருடைய கொள்கை, திமுக எதிர்ப்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நாலு சதவீதம் வாங்கினாரு. ஆனா புஷி ஆனந்த் அவர்கள் தன்னை முன்னிறுத்தி கொள்வது ரெண்டு சதவீதம் கூட வாங்காது ஓட்டு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் வியூக வகுப்பாளரே போட்டு உடைச்சிருப்பது. இன்னைக்கு விஜய் கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் ஒரு ஆள்கிட்ட இருக்கிறது. அந்த கட்டமைப்பு தேர்தலை நோக்கி போகல, ஒரு மனுஷனுடைய வளர்ச்சியை நோக்கி மட்டுமே போகுது. அந்த மனுஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா புஷி ஆனந்த். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம தேர்தலை சந்தித்தோம்னா ரெண்டே ரெண்டு சதவீதம் கூட வாக்கு வாங்காது. அதனால விஜய் அவர்கள் கோடி கோடியா செலவு செஞ்சு கட்சி வெற்றி பெறும் என்று நினைத்தால் கூட கட்சியினுடைய சோழி முடிஞ்சுது. விஜய் அவர்கள் இவ்வளவு மெனக்கிட்டு அரசியலுக்கு வராரு, அவர் கதையும் முடிஞ்சது. அதனால புஷி ஆனந்த் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒதுங்கி நின்னார் என்றால் அன்றி நிச்சயமா கட்சியில ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் யாருக்கிட்டயோ பேசினது. ஜான் ஆரோக்கியசாமிக்கு யாரு நம்பிக்கைக்குரியவரோ, அவர்கிட்ட வந்து விஜயனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பேசியிருக்கிறாரு. அதுலயும் இந்த ஆடியோ எப்ப ரிலீஸ் ஆச்சு, ஆ அப்படி சொல்லக்கூடாது, இந்த ஆடியோ எப்போ பதிவு செய்யப்பட்டது என்பதே கொஞ்சம் சந்தேகமா இருக்குது. ஏன்னா விஜய் கிட்ட வந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க இந்த ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக வகுப்பாளர். அப்போ விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, முப்பது ஆண்டு காலமாக விஜய் மன்றத்தில் இருந்து வந்துட்டாங்க, இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சரியா செயல்படலை. அது மட்டும் இல்ல, ஒரு மாவட்டத்துல யார் பெரும் சாதியா இருக்கிறாங்களோ அந்த சாதியிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளர் போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவங்க மன்றத்திலிருந்து வந்தவங்க அவங்களை எடுத்துட்டு ஒரு புதிய ஆளை போடலாம் செயல்படக்கூடியவங்க அப்படின்னு கை வச்சா கூட விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முப்பது வருஷமா அவன் மன்றத்துல இருந்து இப்போ மாவட்ட செயலாளர் வந்திருக்கான், அவன் மேல கை வச்சிங்கன்னு வச்சுங்களேன் கட்சி கலைஞ்சு விடும். அதனால நம்ம கட்சியில மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கையை நூறுக்கு மேல உயர்த்தியாச்சு. அதனால இனிமே போடுறவங்கள வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல யார் வலுவா இருக்காங்களோ அவங்கள பார்த்து போடுங்க. உங்களுக்கு என்னங்க மாவட்ட செயலாளர் வேணுமா இல்ல வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கேண்டிடேட் வேணுமா? அதனால இனிமே வலிமையான கேண்டிடேட்டை ஒன்னா வந்து தேர்வு செய்யுங்க, ஆனா மாவட்ட செயலாளர் மட்டும் கை வைக்காதீங்க, கட்டமைப்பு போயிடும் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் பயப்படுகின்றாராம். அந்த அளவுக்கு மன்றத்துல இருந்து மாவட்ட செயலாளர் யார் போகணும் அப்படின்ற வரைக்கும் நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் தீர்மானிச்சிருக்கின்றார். அதனால இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தரை வந்து திமுகவோ பாஜகவோ கைப்பற்றி விட்டால் அந்த கட்சி சோலி முடிஞ்சது. இன்னைக்கு இருக்கின்ற கட்டமைப்பை வச்சுக்கிட்டு அப்படியே தேர்தலை சந்தித்தோம்னா விஜய் விஜய் கட்சியினுடைய கதை முடியுது. வாக்கு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் வரும். விஜயோ மாற்றம் தருவார் என்று வருகின்றார் இல்லையா, அவருடைய கதையோ முடிஞ்சிடும் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் சொல்றார். அதனால வெறும் வேட்பாளரை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. வேட்பாளர்கிட்ட பணம் இருக்குது, பிரபல்யம் இருக்குது அப்படின்னா விஜய் சொன்னா அந்த வேட்பாளர் செய்யற மாதிரி இருக்கணும். ஆனா கட்சியில இப்ப எப்படி இருக்குது, புஸ்ஸி ஆனந்த் சொன்னா செய்யற மாதிரி கட்டமைப்பு வச்சிருக்காரு. அப்புறம் தேர்தல் வியூகம் வகுத்து வெற்றி பெறலாம் என் மேல பழி போறதுக்கா அப்படின்ற கணக்கா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட என்ன வாலாட்டா பண்ணார்னு தெரியல. மாநாடு நடப்பதற்கு முன்பாக இந்த ஆடியோ பதிவு செய்யப்பட்டிருப்பது போல தெரிகிறது. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக வகுப்பாளரே சொல்றாரு, ஐயா சாமிகளே இந்த மாநாடு முடிட்டோம், அதற்கு பிறகு பொறுப்பாளரை போட்டுக்கலாம், அது வரைக்கும் எந்த ஒரு தேன் கூட்டிலையும் கை வைக்காதீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டாராம். அதனால இப்போ விஜய் கட்சியில் வந்து மாவட்ட செயலாளர்களை இன்னும் போடலையாம், எந்த ஒரு பொறுப்பாளர்களையும் நியமிக்கலையாம். இப்போ விஜய் கட்சிக்கு என்று ஐடி விங்ஸ் இருக்கு தெரியுமா, அந்த ஐடி விங்ஸுக்கு மட்டுமே போட்டுட்டு இருக்காங்களாம். விஜய் கட்சியில ஐடி விங்ஸுக்கு எவனும் போட்டி போடலையாம். அதனால போட்டி போடாத பதவிகளுக்கு இப்போ ஆளை போட்டுட்டு இருக்காங்களாம். இப்போ புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்திலும் சரி விஜய் அவர்களே முன்னிறுத்த வேண்டும். எந்த விழாவா இருந்தாலும் விஜய் அவர்கள் போகணும். விஜய் போலையா அங்க இருக்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து கொண்டாடட்டும். ஆனா எல்லா இடத்துலையும் புஸ்ஸி ஆனந்துடைய போட்டோவை போட்டு பெருசா வந்து புஸ்ஸி ஆனந்தர் இல்லை என்றால் கட்சியே இல்லை என்ற கணக்கில் வளர்த்துட்டு போனா எவன் புஷி ஆனந்துக்கு ஓட்டு போடுவான்? எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க பாரு, அந்த மாதிரி ஓட்டு போட மாட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல எடப்பாடி பழனிசாமி ஒரு போடு போட்டு போறார். இதுல இருந்து நல்லா தெரியுது, அதிமுகவுடன் வந்து விஜய் கட்சி கூட்டணி வைக்காது. ஏன்னா தேர்தல் வியூக வகுப்பாளரே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு விழாது அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அவர் எப்படி விஜய் கட்சியும் எடப்பாடியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவும் ஒன்று சேர்ந்து தேர்தல் சந்திக்க விட்டுருவாரு? அதனால தவெக நம்முடைய அதிமுக கூட்டணி இருக்காது என்பது மட்டும் உறுதியாகிறது. ஸோ புஷி ஆனந்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து காலி பண்ணுகின்ற களத்தை தயார் பண்ணிட்டாரு தேர்தல் வியூக வகுப்பாளர். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கே வந்து அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். இந்த அவசர கூட்டத்துக்கு பிறகு நான் என்ன பண்ணணும் கட்சியில அப்படின்றத முடிவெடுக்க போறாரு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு விஜய் ஒப்புதலுடன் வந்து மாவட்ட செயலாளர்களை நியமிக்க போறார். ஸோ புஷி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த ஆடியோ தொடர்பாக நாளைக்கு விஜய் கிட்ட வந்து விளக்கம் அளிப்பார் போல இருக்குது. நேரடியா ஏற்கனவே போனில் பேசிட்டதாகவும் இந்த ஆடியோ எப்போது பேசப்பட்டது என்பதை பற்றியும் சொல்லிட்டாரு போல இருக்குது. இன்னைக்கு விஜய் கட்சியும் தேராது, விஜய்க்கு ஓட்டு விழாது அப்படின்னு வெளியாயிருக்கக்கூடிய ஆடியோ தான் அரசியல் களத்தில் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. விஜய் அவ்வளோ வாங்குவார் இவ்வளோ வாங்குவார் அப்படின்னு பேசப்பட்ட இந்த தருணத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளரை ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்கும் அப்படின்னு சொன்னது பேர் அதிர்ச்சி தான். விஜய் அவர்களை எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா, ஜெயலலிதாக்கு இணையாக அரசியல் களத்தில் முப்பது சதவீத வாக்கு வாங்குகின்ற அளவுக்கு தயார் செய்கின்ற போது விஜயினுடைய நிழலா இருக்கக்கூடிய கோமாளி புஷி ஆனந்த் அவர்கள் தன்னை முன்னிறுத்திக்கிறாரு. எப்போதும் நெஜத்தின் பின்னாடி நிழல் ஒதுங்கலாம், ஆனா இந்த நிழல் தான் நெஜம் என்று காட்டிக்குது. அப்புறம் விஜய் கட்சிக்கு எவன்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு இந்த ஜான் ஆரோக்கியசாமி பேசுறாரு. ஸோ மொத்தத்துல இந்த புஷி ஆனந்த் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இல்ல புஷி ஆனந்த் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்தினார்னு வச்சுங்களேன், ரெண்டு சதவீத ஓட்டு கூட வாங்காது அப்படின்னு சொல்வதன் மூலமாக மறைமுகமாக விஜய்க்கு புஷி ஆனந்தை தூக்கி அடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடலாம் பொதுச் செயலாளரை அப்படின்ற கருத்தியலுக்கு தான் வராரு. புஷி ஆனந்த் தொடர்வாரா இல்ல புதுசா ஆள் வருவாரா என்பதெல்லாம் பொறுத்துந்து பார்க்கலாம். விஜய்க்கு ரெண்டு சதவீதம் கூட வாக்கு வராதா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.